Face mask இருக்காம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இப்போ கடைசியாக வந்து சட்டமன்றத்துக்கு வரவே இல்லை. இதுக்கு முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமிக்கு டெல்லி குடைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கூட்டணி வாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இது மட்டும் கிடையாது, கூட்டணிக்காண்டி வரணும்னு சொல்லிட்டு டார்ச்சர் கொடுத்தனால சட்டமன்றத்துக்கு வரலன்னு சொல்ல வரல. ஸோ அவரோட சொந்தக்காரர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ரைட்டு விட்டுட்ருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியை சம்மந்தி வீட்டில் பார்த்தீங்கன்னா என் ராமலிங்கம் சொல்கிறவர் சம்மந்தி. ஸோ அவர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் வந்து ரைடு விட்டுட்ருக்காங்க இன்கம் டேக்ஸு. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நெருக்கடி. ஏன்னா நிறைய டெண்டர்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா தன்னோட உறவினருக்கு கொடுத்ததா வந்து ஒரு காமனான ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடியாகி ஸோ டெல்லியோட கூட்டணி வைக்கிற ஒரு சூழ்நிலை உருவாயிரும். அது மட்டும் கிடையாது, இப்போ தேர்தலும் இடைத்தேர்தல் ஈரோடில் பார்த்தீங்கன்னா அறிவிச்சிட்டாங்க. ஸோ பிப்ரவரி 25ஆம் தேதி. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் தான் இருக்குது, ஒரு மாதம் கூட இல்லை. அப்புறம் 2 நாள் கழிச்சு திருப்பி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா வர மாதிரி ஒரு சூழ்நிலை. இப்போ ஜனவரி 10லேருந்து 18 வரைக்கும் பார்த்தீங்கன்னா மனு தாக்கல் பண்ணலாம். 2 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா வாபஸ் வாங்குகிற தேதி. அது மட்டும் கிடையாது. ஸோ உங்கள் மனு ஏற்றுக்கலாமா ஏற்றுக்கூடாதா அந்த தேதிகள்லாம் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டிருக்காங்க அதே மாதத்தில் ஜனவரிலேயே. ஸோ இதெல்லாம் போயிட்டு போகிற சூழ்நிலையில் அதிமுக புறக்கணிச்சிடலாமா, விஜயும் பார்த்தீங்கன்னா புறக்கணிக்க போகிறதா வந்து தகவல் வெளியாக இருக்குது. ஸோ அதிமுக சார்பில் யார் நிற்க வாய்ப்பு இருக்குன்னா, போன வாட்டி நின்றா தென்னரசே நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா ஆற்றல் அசோக்குமார் எம்பி எலெக்ஷன் ரெண்டாரில் அவளுமே பார்த்திங்கன்னா ரேஸில் இருக்கார். அவர் செலவு பண்ணக்கூடிய நபர். தென்னரசு கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா செலவு பண்ணுவாரா இல்லைன்ற ஒரு கேள்வி. ஏன்னா போன வாட்டி அவர் வந்து தோல்வியை தழுவினார். ஆனால் இப்போ ஆற்றல் அசோக்குமார் பார்த்திங்கன்னா செலவு பண்ணக்கூடிய நபர், மிகப்பெரிய பலம் செல்வாக்கக்கூடிய ஒரு நபர். அவருக்கு சீட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ திமுகலேருந்து பார்த்தீங்கன்னா EVKS Elangovan மகன் பார்த்தீங்கன்னா நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இரண்டாவது மகன். ஸோ அவரும் ரேஸில் இருக்கார். அதே மாதிரி வந்து ஒரு 4-5 பேர் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் சேர்ந்தவங்க ரேஸில் தான் இருக்காங்க. பட் இந்த தேர்தல் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கும் ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம். பாஜகவும் பார்த்தீங்கன்னா நிற்க போகிறாங்க, தனியாக தான் நிற்க போகிறாங்க. அவங்களுமே பார்த்தீங்கன்னா வேட்பாளரை வந்து தேர்வு பண்ணி வச்சுருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு வர்றாரா இல்லையான்னு தெரியல. ஆனால் 2026 கூட்டணியோட தான் பார்த்தீங்கன்னா பயணம் பண்ணுன்றதுல முடிவாக இருக்காங்க. இன்னும் ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த சின்ன விஷயத்தில் சாதகமாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டெல்லி ஆதாரம் இருந்தால் என்ன வேணால் பண்ணலாம். ஸோ ஓபிஎஸும் அதுக்குனால தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு, எப்படா நம்ம சான்ஸ் கிடைக்கும்னு சொல்கிற மாதிரி. ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா இரட்டை இலை சின்னம் கிடைக்குமா கேட்டிங்கன்னா ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் கையெழுத்து போடணும். அதாவது ஓபிஎஸ் இப்போ நியாயப்படி பார்த்தீங்கன்னா இப்போ அவர் தான் ஒருங்கிணைப்பாளர். உண்மையிலே 2026 டிசம்பர் வரைக்கும். ஸோ சின்னம் இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமிட்டெல்லாம் யாருமே வரமாட்டாங்க. இரட்டை இலை சின்னம் ஒருவேளை முடங்குச்சுன்னா அது எடப்பாடி பழனிசாமி சிக்கல். ஓபிஎஸ்க்கு சாதகமாக தான் பேசுகிறாங்க. ஏன்னா ஓபிஎஸ் தைரியமாக பல பல சின்னத்தில் போட்டிட்டார் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு கூட எடப்பாடி பழனிசாமி போட்டிடுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.